ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா Tirupati யினுடைய இன்றைய எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ் மற்றும் நேற்றைய தரிசன நிலவரம், TTD Tirumala Tirupati யினுடைய தேவஸ்தானம் கொடுத்திருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ப்ரெஸ் ரிலீஸ் மற்றும் நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை VIB break தரிசனம் TTDயில் Cancel பண்ணியிருக்காங்க, அதனுடைய ஃபுல் டீட்டெயில் மற்றும் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி Thirumalai யில் நடைபெறக்கூடிய உகாதி ஃபெஸ்டிவல் பற்றிய டீட்டெயில் மற்றும் ஏப்ரல் 17ஆம் தேதியும் 18ஆம் தேதியும் Thirumalai யில் நடைபெறக்கூடிய ராமநவமி மற்றும் ராமரினுடைய பட்டாபிஷேக பெருவிழா, இது டீட்டெயிலெலாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இன்றைய எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், கீழ் Tirupati யில் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், அலிபிரி பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த இடங்கள்லாம் காலை 3 மணிக்கே கவுண்டர் ஓப்பன் பண்ணி எப்பவும் போலயே இந்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கொடுத்து முடிச்சுட்டாங்க. நாளை மறுநாள் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி Thirumalai யில் VIB break தரிசனம் Cancel பண்ணியிருக்காங்க. இதற்கான ரீசன் என்னென்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு, அதாவது தெலுங்கு பேசும் மக்கள் செலிப்ரேட் பண்ணக்கூடிய உகாதி ஃபெஸ்டிவல் ஸ்ரீவாரி டெம்பிளில் மிக பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. இதற்காக ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆழ்வார் திருமஞ்சனம், அதாவது கோவிலை சுத்தம் செய்யும் பணியானது நாளை நடைபெறும். அதற்காக VIB break தரிசனத்தை TTD Cancel பண்ணியிருக்காங்க. ஸ்ரீவாரி டெம்பிளில் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி உகாதி ஆஸ்தானம் நடைபெறும். இந்த உகாதி ஃபெஸ்டிவல் அன்று, அதாவது ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு ரெகுலராக எப்பவும் நடக்கக்கூடிய சுப்பிரபாத சேவை நடைபெறும். இந்த சுப்பிரபாத சேவை முடிஞ்சதுக்கு அப்புறமேலு கோவிலை எகைன் திரும்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா சுத்தம் செய்யும் பணி நடைபெறும். காலை 6 மணிக்கு கோவிலை சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறமேலு காலையில் 6 மணிக்கு மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக விஸ்வக்னேஸ்வரருக்கும் ஸ்பெஷல் பிரசாதம் நெய்வேத்தியமாக பிரசாதம் அங்கே சுவாமிக்கு படைப்பாங்க. காலையில் 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் விமான பிரகாரம் கொடிமரத்தை சுற்றி உற்சவர் சிலைகள் ஊர்வலமாக டெம்பிளுக்குள்ளே, அதாவது கோவிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போவாங்க. ஸ்ரீவாரி டெம்பிளுக்குள்ளே இருக்கக்கூடிய மூலவர் உற்சவ மூர்த்திகளுக்கு புது வஸ்திரம் அணிவிச்சு அதன் பிறகு பஞ்சகவ்ய ஸ்வரணம் செய்யப்படும். உகாதி ஆஸ்தானம் ஆகம அறிஞர்கள், அதாவது ஆகம அறிஞர்கள், அர்ச்சகர்கள் இவங்களெல்லாம் தங்க மண்டபத்தில் இருந்து தெலுங்கு வருடப்பிறப்பான யுகாதி ஃபெஸ்டிவலை எப்படி செலிப்ரேட் பண்ணணும், முறைப்படி எப்படி செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஐதீக முறைப்படி தெலுங்கு வருட பிறப்பை ஸ்ரீவாரி டெம்பிளில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி ஸ்ரீ ராமநவமி, ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி ஸ்ரீராமரினுடைய பட்டாபிஷேகம் நடைபெறும்.
ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி ஸ்ரீராமருடைய ஃபெஸ்டிவல், அதாவது ராம நவமியை முன்னிட்டு ஸ்ரீவாரி டெம்பிளில் பிரம்மாண்டமான ஆஸ்தான உற்சவத்தை வந்து TTD ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸ்ரீராமர் ஹனுமந்த வாகனத்தில் 4 மாட வீதிகள்லையும் வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை காலையில் ரங்கநாயகுல மண்டபத்தில் சீதாராம லக்ஷ்மண சமேத உற்சவ மூர்த்திகளுக்கு ஸ்நாம திருமஞ்சனம் வந்து நடைபெறும். மாலை, அதாவது ஈவினிங் டைமில் ஹனுமந்த வாகனத்தில் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வாகன சேவை, அதாவது ஹனுமந்த வாகன சேவையானது நடைபெறும். அன்று இரவு ஸ்ரீவாரி டெம்பிளில் இருக்கக்கூடிய பங்காரு வாக்கிலியில் ஸ்ரீ ராம நவமி ஆஸ்தானம் வந்து நடைபெறும். ஸ்ரீராமரினுடைய பட்டாபிஷேகமும் பங்காரு வாகிலியில் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை முன்னிட்டு ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி சகஸ்ர தீப அலங்கார சேவையை Cancel பண்ணியிருக்காங்க TTD. நேற்றைய தரிசன நிலவரம்: நேற்று மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் 79,907. முடிக்காணிக்கை கொடுத்த பக்தர்கள் 34,037. கிடைத்த உண்டியல் காணிக்கை 4.5 கோடி. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் out side line at ATGH வரைக்கும் வெயிட் பண்ணி சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 24 ஹவர்ஸ், அதாவது ஒரு நாள் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.